github use பண்ணி என்னோட ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட்டை நான் எப்படி சூஸ் பண்ணேன் அப்படின்றதுக்கான வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன். அதுல இருந்து ஒரு கமெண்ட் தான். ஸோ github நம்மளோட ப்ராஜெக்ட் எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ githubல எப்படி நம்மளோட ப்ராஜெக்ட் அப்லோட் பண்ணுறது அப்படின்றத தெரிஞ்சிருக்க முன்னாடி உங்களுக்கு git அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். Git அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, வெர்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம். இந்த வெர்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் எதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னா, ஒரு ப்ராஜெக்ட்ல நிறைய டெவலப்பர்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது அவங்க ஒவ்வொரு டைமும் என்னென்ன மாடிஃபை பண்றாங்க, என்ன அப்டேட் பண்றாங்க, என்ன சேஞ்சஸ் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் இந்த வெர்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் ரெக்கார்ட் பண்ணிட்டே இருக்கும். இன்கேஸ் ஃபியூச்சர்ல எதனா கோட்ஸ்ல எரர் வருது, இல்லை தவறா என்ன கோட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த வெர்ஷன்ஸை எடுத்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரோக்ராமர் போயிட்டு நல்லா ஒர்க் ஆகுற ஒரு அப்ளிகேஷனை பண்ணி முடிச்சிட்டாரு அப்படின்னா, ஸோ செகண்ட் வர ப்ரோக்ராமரே அதே கோடை எடுத்து எதனா தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா அதை ரிலீஸே பண்ணாலுமே திரும்ப அதோடைய பழைய வெர்ஷனுக்கு கொண்டு போகலாம். அதுக்கு யூஸ் பண்ணது அந்த வெர்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் கிட்டு. இந்த கிட்டை நம்மளோட ப்ராஜெக்ட்ல எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு நான் சொல்றேன். டேரக்டா நீங்க ப்ரௌசர் போயிட்டு கிட் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டவுன்லோட்ஸ் வரும். அதில் போயிட்டு உங்களுக்கு என்ன பிளாட்ஃபார்ம், விண்டோஸ், லினக்ஸ் எது வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணீங்க. நீங்க கிட்டை இன்ஸ்டால் பண்ணிட்டு எந்த ப்ராஜெக்ட்ல கிட்டை இன்டெகிரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ப்ராஜெக்ட் ஃபோல்டர் போயிட்டு git init அப்படின்ற இந்த கமாண்ட் யூஸ் பண்ணி ஈஸியாக உங்களால கிட்டை இனிட் பண்ணிட முடியும். இந்த இனிட் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கிட் வந்து அந்த ஃபோல்டர்ல இருக்க எல்லா ஃபைல்ஸுமே ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிரும். அது மாடிஃபை ஆகுதா, இல்லை டிலீட் பண்றீங்களா, அப்டேட் பண்றீங்களா, எல்லா விஷயத்தையுமே ட்ராக் பண்ணி அதை சேவ் பண்ணி வச்சுக்கோம். நம்ம ஒவ்வொரு தடவையும் போயிட்டு பார்த்துக்கலாம். ஸோ github அப்படின்னா என்னன்றதை அடுத்த வீடியோவில் சொல்றேன். அதை மறக்காம பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க.